திருமஞ்சனம், சந்தனம், பன்னீர், அடுத்தது இந்த சுவாமிக்கு விசேஷமா அப்படி தொடர்ந்து 48 தினங்கள் இந்த இடத்துல மண்டலாபிஷேகம் நடக்கும். வெளியில இருக்கக்கூடிய அபிஷேகம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் அபிஷேகம் எல்லாம் நம்ம பண்ணலாம். அதனால ஒரு குறிப்பிட்ட 5 அபிஷேகம் இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு படைக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டா அது நியமங்கள் கொண்டு வரணும். எல்லாரும் அப்படியே குடுகுடுன்னு உள்ள போயிட்டு வரக்கூடாது. நாளைக்கு ஒரு தினம் வைத்துக் கொண்டு இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் இனி 12 வருடங்கள் கழித்துதான் வரும். நாளைக்கு செய்யலாம் அப்படின்னா உடனே செஞ்சிட முடியாது. நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய கும்பாபிஷேகம் வாஸ்து சாந்தி, உற்சங்கிரகணம், அங்குரார்ப்பணம், காலத்திலையும் ஒவ்வொரு விதமான நைவேத்தியங்கள், அதான் ரொம்ப விசேஷம். பலவிதமான பொருட்கள் பலவிதமான இடத்துல இருந்து சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்றோம். எதெல்லாம் சுவாமிக்கு பிடிக்கும், சந்திரமூர்த்தியினுடைய பவிதா சுகினோ பவ இருக்கக்கூடிய அனைவரும் எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும். நிறைய பூஜைகள் இதெல்லாம் விடாம பண்ணணும். இத்தனை நாளா சுவாமி எப்படி ஒரு தடக்க ஹோமங்கள் இந்த இடத்துல நடந்துட்டே இருக்கணும், ஆராதனைகள் பண்ணிட்டே இருக்கணும். கூடிய காலங்கள்ல சுவாமிக்கு எப்படி உற்சவாதிகள் திருவிழாக்களாக காலத்துல அன்னபூர்ண ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்னபூர்ணேஸ்வரி நித்திய நிரந்தரமாக வசிக்கக்கூடிய இடம் செஞ்சாச்சு அப்படின்னா 48 நாளைக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதனால செஞ்சு ஆரம்பத்துல ஒரு தடவை.